திருவருள் செல்வமே தருங்கலை தெய்வமே. ஆ ஆ
திருவருட்செல்வமே தருங்கலை தெய்வமே அறம்பொருள் இன்பமிவை
அறம்பொருள் இன்பம் இவை,
அறம்பொருள் இன்பமிவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உனதருளே. அறம்பொருள் இன்பமிவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் அறம்பொருள் இன்பமிவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உனதருளே. கருணை செய் சரஸ்வதியே.
அறம்பொருள் இன்பம் இவை, அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில். அறம் பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் நின் அருளை கருணை செய் சரஸ்வதியே
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய்.
சரஸ்வதியே சரஸ்வதியே.
இயல் இசை நாடக தமிழிலும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
இயல் இசை நாடக தமிழ் என்ற மூன்றிலும் இகம்பரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
அயன் திருநாவிலும்
ஆ
அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும் அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும் நிறைந்திருப்பவளே
அயன் நிறைந்திருப்பவளே
நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடு பத பொருளே. நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடு பத பொருளே. கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய்.
சரஸ்வதியே சரஸ்வதியே.
அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான டி எம் பாலமுருகன் அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை துவங்குகின்றேன். முருகா முகுந்த மால் மருகா, முன்னவனா மூத்தவனா, அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவர் முருகனே, செந்தில் முதல்வனே, மாயவன் மருகனே, பொறுக்கை முகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தாய். நம்பிக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களில் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யார் நகைக்காத வண்ணம் வள்ளி என பெயருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்தபடி வேலவா, உன் பாதம் தொட்டு என் பணியை துவங்குகின்றேன் சுவாமி. அழகான பழனி மலையாண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா
முருகா முருகா முருகா.
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே.
வெள்ளை திருநீர் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே.
வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. இணையாளும் பெருமானே எழில்வேலவா,
எனையாளும் பெருமானே எழில்வேலவா,
எழிலேடு முனை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் எமி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடல் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய்.
நல்லதெல்லாம் இங்கே நாடி பெருகிட நல்லருள் செய்வாய்.
தீயதெல்லாம் உடல் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். இணையாளும் பெருமானே எழில் வேலவா.
இணையாளும் பெருமானே எழில் வேலவா.
எழிலேனும் உனை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. முருகா
முருகா முருகா முருகா.